ஹாய், வணக்கம். இன்றைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், ஜெர்மனில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இது என்ன சாமான் தெரிந்தா பார்த்தீங்கன்னு சொன்னால், இது வந்து டிராக்டர் வந்து சில்லு. டிராக்டர் சில்லுன்னு சொன்னால் எல்லாருக்கும் தெரியும். டிராக்டர் சில்லு வந்து என்னத்துக்கு வந்திருக்குன்னு சொன்னால், இன்றைக்கு பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்திருக்கு. பெயிண்ட் அடிக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் என்ன செய்ய வேண்டியதுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாம் சரியாக இதாக கிடக்கு. என்னது, கரல் பிடிச்சி போய் வந்து நிற்குது. கரல் பிடிச்சி வந்திருக்குன்னு சொன்னால், இது பார்த்தீங்கன்னா பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னு சொன்னால், அந்த கரல்னு சொன்னால் அவ்வளோ கரலாக இருக்குது, தெரியும் உங்களுக்கு. எல்லாமே கரல் தான், இவ்வளோ கரலாக இருக்குது. இது வந்து என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால், நாங்கள் இதை வந்து ஸ்ட்ரால் பண்ண போகிறோம்னு சொல்கிறோம். ஜெர்மனில் வந்து சொல்கிறது ஸ்ட்ரால் பண்ணுறதுன்னு சொன்னால், அதை பளிங் பண்ணுறது, பளிங்காக்குறது. அதாவது இந்த பெயிண்டை உரிக்கிறது. பெயிண்டை உரிக்கிறதுன்னு சொன்னால் சும்மா வேலை இல்லை. பெயிண்ட் உரிக்கிறது வந்து அது கொஞ்சம் கஷ்டமான வேலை. அதாவது இது ஒரிஜினல் பெயிண்ட் அடிச்சிருக்கு. ஒரிஜினல் பெயிண்ட்டுண்டா போகாது பெயிண்ட்டு. பெயிண்ட் உரிக்கிறது சரியான கஷ்டமாக இருக்கும். இப்போ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க, என்ன மாதிரி நான் அதை உங்களுக்கு சொல்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும், இது வந்து பெரிய டிராக்டர் சில்லு, முன்பக்க சில்லு வந்து இது. இது வந்து பின்பக்க சில்லு. இப்போ இதை பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் இப்போ இதில் ஒன்று வந்து பெருசு வந்து ஸ்டால் பண்ணிட்டேன். அதான் ஸ்டால் பண்ணி அந்த பெயிண்டை உரிச்சிட்டேன். இதுல உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் எல்லாம் இந்த பெயிண்ட்லாம் உரிச்சு சும்மா இரும்பு மட்டும் தான் இருக்குது. அதான் இரும்பு பளிங்காக இருக்குது, புதுசு மாதிரி இருக்குது. புது இரும்பு கூட அப்படி இருக்காது, அப்படி இருக்குது புதுசு மாதிரி. அப்படி அதை எப்படி செய்கிறேன்னு சொல்லி உங்களுக்கு நான் காட்டுறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இதான் அந்த அதுக்குள்ள இதுக்கு வச்சு தான் அந்த செய்கிறது அந்த மிஷின். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த இரும்பு தூள் இருக்குது. இரும்பு தூள்லாம் இந்த இது வந்து எடுக்கிறது. அதை பார்த்தீங்கன்னு சொன்னால், இதுக்குள்ளே இந்த இரும்பு தூள் இருக்குது. இந்த நெட்டு கீழே இருக்குது இரும்பு தூள். அது எப்படி வருமென்னு சொன்னால், இந்த பைப் மூலமாக வந்து இப்படி இந்த இதில் இந்த பிஸ்டோல் மாதிரி இருக்குது ஒன்று, இதுக்குள்ளால வரும். அதாவது வருமென்னு பார்த்தீங்கன்னா சும்மா வராது, அந்த வேகம், சரியான வேகத்தில் வரும். வேகம்னு சொன்னால் சரியான பவர். அது ஆளுக்கு பிடிச்சா ஆளை பிக்கும். ஆளை பிடிக்கும்னா இந்த இரும்போல இதுவரையே பிக்கும். இந்த இரும்போல எப்படி பிக்கும் இந்த பெயிண்ட் வைக்க அவ யோசிச்சு பாருங்க எப்படி பிக்குமென்ட்டு. அதுக்கு உங்களை சிம்பிளாக காட்டுறேன். பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கொஞ்சம் இது பிஞ்சு போச்சு. பார்த்தீங்கன்னா எப்படி கல்லை அடித்து பிச்சிருக்கேன்னு பாருங்க. அப்போ அவ்வளோ வேகம் கூட. வேகம் கூடன்னு சொன்னால் ஆள் வந்து சும்மா நிற்கிறாது. நல்ல இதெல்லாம் போட்டுக்கொண்டா நிற்கணும். என்னது, ஜீன்ஸு அது இதெல்லாம் போட்டுக்கொண்டு நல்ல இதாக தான் நிற்கணும் மொத்தமாக. இது பார்த்தீங்கன்னா இந்த ஹெல்மெட் சொல்கிறது, அதாவது ஹெல்மெட்னு சொல்கிறது. இந்த ஹெல்மெட் போட்டுக்கொண்டு தான் முகத்துக்கு ஸ்டால் பண்ணணும். இது கலை தெரியும். நாங்கள் ஸ்டால் பண்ணிக்க இது கலை தெரியும். அப்போ இதில் நெட் பூட்டிருக்கு. ஏன்னா நெட் இது வந்து அங்கே உள்ள பிளாஸ்டிக் இருக்குது. நெட்டை பிச்சு போட்டு நெட்டையே பிக்கும். அப்போ நெட் பூட்டிருக்கு. நாங்கள் அதை அடிக்காமல் இருக்குது. நெட் பூட்டிருக்கு. நெட்டுக்குள்ள பார்த்து அடிக்கணும். இது இந்த வேகத்தில் வரும். அதாவது வேகம் மட்டும் சரியான சரியான வேகத்தில் வரும். இது ஒரு பயங்கரமான வேலை. ஏன்னு சொன்னால் நாங்கள் லுஃப்ட்டை பிடிக்க அந்த லுஃப்ட் வந்து அந்த இழுத்து பறிச்சு விட்டுரும். பறிச்சுட்டா அடிக்க பார்க்கும். அப்போ நாங்கள் வடிவாக பிடிக்கணும். நல்லா இறுக்கி பிடிச்சி தான் இந்த வேலையை செய்யணும். இது கொஞ்சம் கஷ்டமான வேலை தான். இதை எப்படி செய்கிறது, என்ன மாதிரி ஸ்டால் பண்ணுறது என்றது எல்லாத்தையும் நாங்கள் இன்றைக்கு பார்ப்போம்.
அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் இப்போ உங்களுக்கு ஸ்டால் பண்ணுறது எப்படி என்று காட்டுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னு சொன்னால் அதுக்குள்ள டெலிஃபோனை வச்சிருக்கல அது வீடியோ எடுக்கிறதுக்கு. ஏன்னு சொன்னால் அது வந்து நான் அடிச்சு உடைச்சிடுவேன். அப்போ நான் இந்த ஹெல்மெட்டுக்குள்ளேயே இந்த டெலிஃபோனை வச்சு எடுக்கல மட்டும் பார்க்குறேன். நான் வீடியோ எடுக்கல மட்டும் எடுத்து உங்களுக்கு காட்டுறேன், எப்படி அடிக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இது பாருங்கள், இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்லா கரல் பிடிச்சி போய் கிடக்குது. இப்போ இதை வந்து எப்படி பளிங்காக்கி புதுசாக்கி காட்டுறேன்ட்டு இந்த வீடியோவில் பாருங்க.
பார்த்தீங்கன்னா தெரியும், ஸ்டால் பண்ணி முடிஞ்சுது. ஸ்டால் பண்ணி முடிஞ்சோன்னா நான் உங்களுக்கு ஸ்டால் பண்ணுறதுக்காட்டி காட்டினான். அது சரியான கஷ்டமாக இருக்குது அதில் அந்த வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்படித்தான் இருக்குது பாருங்கள், புதுசு மாதிரி வந்துடுச்சு. வடியா ஸ்டால் இல்லை, அது தெரியல எனக்கு. டெலிஃபோன் வச்சபடியா அது முகம் தெரியலை எனக்கு. பார்த்தீங்கன்னா முகம் கிடந்ததுக்கு இப்போ இவ்வளோ வித்தியாசம் பார்த்தீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்குது. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்டால் பண்ணியிருக்கு.
இந்த பெரிய சில்லு அடித்து முடிஞ்சது. இந்த சின்ன சில்லு இன்னும் அடிக்கல. நான் உங்களுக்கு தொடர்ந்து இந்த வீடியோவில் காட்டுறேன் அடித்து முடிஞ்ச அப்புறம். ஏனெண்டா எனக்கு அந்த ஹெல்மெட்டுக்குள்ளே டெலிஃபோனை வச்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. நான் உங்களுக்கு இதை அடித்து போட்டு புரிம்பார் வீடியோ எடுத்து காட்டுறேன், தொடர்ந்து வீடியோவில் காட்டுறேன். அதோட நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், என்ன ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் என்ன ஃபாலோ பண்ணால் தான் நான் போடுற வீடியோவை நீங்கள் பார்க்கலாம். நான் தொடர்ந்து நிறைய நல்ல வீடியோ போடுவேன், பாருங்கள்.
பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இப்போ வடிவாக காட்டுவோம்ன்ற காட்டி இந்த அரவாசியை மட்டும் பெயிண்ட் அடித்து இதை பெயிண்டை உரிச்சு போட்டு அரவாசி பெயிண்ட் அடி உரிக்காமல் இருக்குது. அப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இஞ்சால இது மாதிரி இருக்குது, பெயிண்டில் உரிவட்டுட்டு இஞ்சால பெயிண்ட் உரிவடையில் அது உங்களுக்கு காட்டுவோம்ன்ற காட்டி நான் வடிவாக எடுக்கோம்ன்ற காட்டி அரவாசியை மட்டும் ஸ்டால் பண்ணி போட்டு எடுத்துறாள். இதை நம்ம அடிக்கலை தெரியுது உங்களுக்கு.
இப்போ இதில் நல்லா வேலை முடிஞ்சு எல்லாம் அடுத்து அடுக்கிட்டேன். இதை நீ பெயிண்ட் அடிக்கிறதுக்கு போகும். அதாவது பெயிண்ட் அடிக்கிறேன்டா பெயிண்ட் அடிக்கிறதுக்கு வேறு இடம் இருக்குது. இப்போ நீ வந்து இதை பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இப்போ இதில் வந்து பெயிண்ட் அடித்தாச்சு. இனி இதுக்கு பிறகு ரெண்டு பெயிண்ட் அடிக்கிறது. ஒரிஜினல் பெயிண்ட் வந்து இது கலர் வந்து சிவப்பு கலரில் வந்துட்டு இருக்குது. அப்போ சிவப்பு கலர் பெயிண்ட் அடிக்கணும். அதுக்கு முதல் இந்த பெயிண்ட் வெள்ளை கலர் பெயிண்ட் வந்து அடிச்சிருக்குது. இதுக்குரிய பெயிண்ட் வந்து இந்த கலர் சிவப்பு கலர் பெயிண்ட். இப்போ பெயிண்ட் அடித்து முடிஞ்சுது. இது வந்து ஒரிஜினல் பெயிண்ட். அதாவது இது வந்து நீ உரியாது, அப்படியே இருக்கும். ஒரிஜினலாக அடிச்சிருக்குது பெயிண்ட் வந்து. ஓகே, இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் நன்றி. எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், தொடர்ந்து ஷேர் பண்ணுங்கள், என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் உங்களுக்கு நிறைய வீடியோ போட்டுக்கொண்டே இருப்பேன். ஓகே, பாய்.